Friends, welcome to trending சமையலுங்க. இது என்ன, நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, மீன் மேக்கரை வச்சு நம்ம ஒரு உருண்டை, அதாவது ஹெல்த்தியான ஒரு கோலா உருண்டை செய்ய போகிறோங்க. இது பாருங்கள், இது எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதில் வந்து சில இன்கிரீடியன்ஸ் எல்லாம் நம்ம வச்சு இதில் என்னென்ன போட்டால் வந்து இந்த மாதிரி ஆகும், நல்லபடியாக ஹெல்த்தியாக இருக்கும், நல்லா வாய்க்கு ருசியாக இருக்கும், நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இதை ஒரு வாட்டி நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்கள் கமெண்ட் இது நீங்கள் சொல்லுங்கள் எனக்கு. இது எப்படி செய்யலாம், நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க போகலாம். Hi friends, welcome to trending Samayal. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் தெரியுங்களா? ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸுங்க. என்னென்ன தெரியுங்களா? இந்த சோயாவை வச்சு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ், சோயாவும் இந்த உடச்சக்கல்லையும் வச்சு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்யலாம். ஓகேங்களா? அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க போகலாமா? வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து ஒரு கப்பு சோயா எடுத்திருக்கிறேன். அதுக்கு அரை கப்பு உடச்சக்கடலை. ஓகேங்களா? அளவு பாருங்கள், இது ஒரு கப்பு சோயானா அரை கப்பு உடச்சக்கடலை. இப்போ வந்து அதுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து ஒரு பேனில் வந்து சுடு தண்ணியை நம்ம காய வச்சிடணும். முதல்ல வந்து சோயாவை வந்து நம்ம வந்து இது பண்ணிக்கலாம், நம்ம இது பண்ண அவி அவிச்சிக்கலாம். அவிச்சிக்கலாம் மீன்ஸ் இது சுட வச்சு வே வேக வச்சிடலாம். ஓகேங்களா? அதுக்கு நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, ஒரு கொஞ்சம் கல் உப்பு போட்டிருக்கேன். கல் உப்பு போட்டுங்க. அதில் போட்டுட்டு நம்ம சோயா எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அந்த சோயாவை மட்டும் கொட்டிடுங்க. இதை கொஞ்சம் ஒரு ஒரு ஆவியில் வெந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? கொஞ்சம் சுடு தண்ணியில் வெந்துட்டோடனே நம்ம எடுத்துடலாம். இது ஒரு கொஞ்ச நேரம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? சூடு ஏறிட்டோடனே அது கொஞ்சம் நல்லா வெந்துடும். அப்போ நம்ம எடுத்துடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஓகேங்க. இப்போ நம்ம வந்து மீன் மேக்கர் நல்லா வெந்துருச்சு. நான் பெரிய மீன் மேக்கர் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து சின்ன மீன் மேக்கராக இருந்தாலும் பரவாயில்ல. ஒரு ஆவியில் நல்லா வெந்துருச்சு. இந்த பாருங்க, எல்லாம் பெருசு பெருசாக ஆயிடுச்சு. இதை நம்ம என்ன பண்ணோம், ஒரு வடிகட்டியில் நல்லா வடிகட்டிட்டு நல்லா பச்சை தண்ணியில் வந்து ஒரு வாட்டி கழுவிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கழுவிட்டு நம்ம அதை அப்படியே பிழிஞ்சு தனியாக ஒரு கிண்ணத்துல எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு வடிகட்டி இருக்குங்க இல்லையா, வடிகட்டியில் நம்ம வந்து இந்த மீன் மேக்கரை நம்ம இதில் ஊற்றிக்கலாம். இதை பாருங்க, இப்போ வந்து நம்ம வந்து இதில் இந்த இதில் வந்து நம்ம ஒரு பச்சை தண்ணியை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கழுவலாம். கொஞ்சம் ஆறட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அந்த பச்சை தண்ணியை ஊற்றிட்டு கொஞ்சம் நல்லா கழுவிட்டு நல்லா பிழிஞ்சிடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறட்டும் நல்லா. அதனால தான் பச்சை தண்ணி விட்டு இதை பாருங்க, கீழே அந்த தண்ணியெல்லாம் வடிகிறதுக்கு பாரு, வடியுது பாருங்க. அதனால நல்லா கொஞ்சம் கழுவிடலாம். ஏன்னா எதுவுமே வந்து மீன் மேக்கர் வந்து ஒரு ரெண்டு வாட்டிக்கு மூணு வாட்டி நல்லா கழுவிட்டு தான் செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அப்படியே செய்யக்கூடாது, அவிச்சிட்டு அப்படியே செய்யக்கூடாது. ஏன்னா இதில் அழுக்குங்கள்லாம் இருக்கும். அதனால வந்து நல்லா பச்சை தண்ணியில் நல்லா கழு இது கழுவிடுங்க. ஒரு வாட்டி நல்லா இது ஊற்றி கழுவிடுங்க. கழுவிட்டு நல்லா பிழிஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறட்டும். ஏன்னா இப்போ கை வந்து தொட முடியல, இப்படி நம்ம பிழிய முடியல, ஒரே சூடாக இருக்குது. அதனால கொஞ்சம் ஆறட்டும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நல்லா மீன் மேக்கர் வந்து நல்லா தண்ணி வடிஞ்சு இது நம்ம பிழிகிற பக்குவத்தில் இருக்குது. இப்போ உள்ள நல்லா சுடவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இப்போ நம்ம பிழிஞ்சிக்கலாம். அப்படியே இதை பாருங்கள், இப்போ அப்படியே இதை பாருங்கள், இங்கே இந்த ஒரு ஒரு கிண்ணத்தில் அப்படியே நம்ம பிழிஞ்சிக்கிட்டு நம்ம இதில் போடலாம். பாருங்கள், இதில் போட்டுடலாம். அப்படியே நம்ம பிழிஞ்சு பிழிஞ்சு இதில் போட்டுடலாம். எல்லாத்தையும் அப்படியே நம்ம பிழிஞ்சு எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? எடுத்துட்டு நம்ம அப்படியே போயிட்டு நம்ம வந்து ஒரு மிக்சியில் வந்து இதை அரைச்சிடணும். அதை நான் காட்டுறேன் இப்போ உங்களுக்கு. ஆனால் இப்பயும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஆனால் கழுவிட்டு தான் செய்யணும். ஏன்னா வந்து ரெண்டு வாட்டிக்கு நான் மூணு வாட்டி நல்லா கழுவிட்டேன். மீன் மேக்கரை எப்பயுமே நம்ம வந்து கழுவிட்டு தான் செய்யணும். ஓகேங்களா? கழுவாமல் செய்யக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அப்படியே நம்ம வந்து இது பண்ணதோட இது நம்ம அப்படியே சுடு தண்ணியில் வேக வச்சதோட அப்படியே போடக்கூடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து மீன் மேக்கரை வந்து இது பாருங்க, தண்ணி இல்லாமல் இது பாருங்க, தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு வச்சுருக்கிறோம். ஓகேங்களா? தண்ணியே கிடையாது. அதனால் வந்து அப்படியே நம்ம வந்து இந்த இதை இதில் இந்த இந்த மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடணும். தண்ணி கிண்ணி ஊற்றக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அப்படியே ஊற்றி அரைச்சிடலாம். இப்போ நம்ம மீன் மேக்கரில் போட வேண்டிய பொருள் வந்து இண்டிகிரியன் இன்கிரீடியன்ஸ் என்னன்னு தெரியுங்களா? அதாவது ஒருத்தர் ரெண்டு துண்டு இஞ்சி, ஒரு நாலு பச்சை மிளகாய், சின்ன பச்சை மிளகா, ஒரு இது நாலு பெரிய சைஸு பூண்டு எடுத்துக்கோங்க, கொஞ்சம் சோம்பு எடுத்துக்கோங்க, அப்புறம் ஒரு ஒரு அஞ்சாறு பட் இது லவங்கம் எடுத்துக்கோங்க, ஒரு மூணு பட்டை. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸு? இது எல்லாமே இது எல்லாமே நம்ம இதில் இதில் போட்டு அரைச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? லவங்கம், பட்டை பட்டை இது காரத்துக்கு பச்சை மிளகா, ஓகேங்களா, இஞ்சி, இதை பாருங்கள் பூண்டு, ரெண்டு துண்டு இஞ்சி, அதுக்கப்புறம் நம்ம சோம்பு, இதெல்லாம் நம்ம போட்டு அரைக்கிறதுனால நல்லா இந்த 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 ரெசிபி வந்து சூப்பர் வாசனையாக கறி சுவையில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸு. கோலா உருண்டை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? கறியில் கோலா உருண்டை செய்வாங்க, அதே மெத்தடில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதே சுவையோட மனமோட. ஏன்னா வந்து நம்ம இதில் இது கரம் மசாலா, இது க இது க பட்டை, லவங்கம், சோம்பு, இஞ்சி, பூண்டு எல்லாம் போட்டிருக்கறனால அதோடைய சுவையே தனியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். இது வாங்க அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம மீன் மேக்கரை நமக்கு இது பாருங்க மிக்சியில் அரைச்சாச்சு. அவ்வளோதாங்க. இது பாருங்க நல்லா இது நல்லா மாவு மாதிரி இருக்குது பாருங்க. இது அப்படியே நம்ம ஒரு கிண்ணத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதை பாருங்க, நம்ம கிண்ண ஒரு கிண்ணத்தில் நம்ம அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டோம். இப்போ இதில் இதில் இப்போ போட வேண்டிய மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் போ ஆல்ரெடி போட்டாச்சு. இப்போ கொஞ்சம் நம்ம ஆனியனும் கொஞ்சம் வந்து காரத்துக்கு மிளகாத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? வாங்க போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இதை பாருங்கள், நம்ம இது மீன் மேக்கரை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்து மசாலாலாம் போட்டு அந்த இஞ்சி பூண்டு சோம்பு பட்டை லவங்கம் பச்சை மிளகா போட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்து ரெடியாக வச்சு வச்சுருக்கோம். இதில் வந்து நமக்கு அழகாக மிக்ஸ் பண்ண வேண்டியது நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இதில் வந்து நம்ம வந்து உடச்சக்கடலை பவுட்ரு போட்டுக்கலாம். கொஞ்சம் அரை கப்பு உடச்சக்கடலை பவுட்ரு, ஓகேங்களா? இதில் நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன். ஒரு கப்பு இது மீன் மேக்கர் எடுத்தோம், அரை கப்பு உடச்சக்கடலை மாவு, அரை கப்பு ஒரு கப்பு அதை எடுத்தீங்கன்னா இதில் அரை கப்பு உடச்சக்கடலை மாவு நல்லா வந்து மிக்சியில் மிக்சியில் போட்டு பவுடர் ஆக்கிக்குங்க. அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து நல்லா கிரிப் இது கிரிப்ஸினஸாக வர்றதுக்கு வந்து இது ஒரு ஒரு டீஸ்பூன் வந்து பச்சரிசி மாவு, ஒரு இது ஒன்றரை டீஸ்பூன் கூட போட்டுக்கோங்களேன் பச்சரிசி மாவு, ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் சால்ட்டு, ஆல்ரெடி மீன் மேக்கரில் ஆட் பண்ணியிருக்கோம், இதில் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் சால்ட்டு. அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள். காரத்துக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஓகேங்களா, கொஞ்சம் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க, மிளகாத்தூள். ஆல்ரெடி பச்சை மிளகாய் இது போட்டிருக்கோம், நம்ம பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், அதனால் வந்து இது கா கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கோங்க காரத்துக்கு. அப்புறம் வந்து சுவைக்கு வந்து நம்ம கரம் மசாலா கொஞ்சம் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஆல்ரெடி நம்ம வந்து இதெல்லாம் போட்டுருக்கோம், பட்டை லவங்கம் நீங்கள் கொஞ்சம் போட்டுக்கோங்க, கொஞ்சம் வாசனையாக இருக்கும். இது கறி சுவையிலே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நம்ம கறி உருண்டை செய்கிறோம் இல்லைங்களா, அந்த அந்த கோலா உருண்டை அதே மாதிரி இருக்கும், அதே டேஸ்ட்டில் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஆனியன் கொஞ்சம் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், ஆனியன் கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஒரு ஆனியன் தான் நான் எடுத்திருக்கேன், ஒரு ஆனியன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு பச்சை இது கருவேப்பிலை, கொஞ்சோண்டு கொத்தமல்லி, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாத்தையும் போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி கிண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? தண்ணி கிண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இதில் உள்ள நம்ம மீன் மேக்கரில் உள்ள ஈர பதமே வந்து நமக்கு போதும். இதை பாருங்கள், தண்ணி கிண்ணி எதுவுமே சேர்க்க தேவை கிடையாது. நல்லா இது பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு பிடிச்சி பாருங்கள். பிடிச்சி பார்த்துட்டு உங்களுக்கு உண்டை கரெக்டாக வருதான்னு பாருங்கள். அப்படியே உங்களுக்கு வந்து ரொம்ப ட்ரையாக இருக்குதுன்னு சொன்னால் சும்மா லைட்டாக தண்ணி தெளிச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இருக்காது, ஏன்னா மேக்ஸிமம் இருக்காது, ஏன்னா வந்து நான் இருக்காது. ஆனால் இது இதை பாருங்கள், இப்போயே இதை பாருங்கள், பிடிக்கும் போது பாருங்கள் உண்டை வருது பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டோங்க. இப்போ வந்து நம்ம இதில் வந்து சின்ன சின்ன உண்டையாக உருட்டிக்கலாம். இதை பாருங்கள், இதில் நம்ம தண்ணியே சேர்க்க தேவையில்ல ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இதை பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இதை பாருங்கள், இப்படியே இது இப்படியே நம்ம உருண்டையாக உருட்டி நம்ம அப்படியே வச்சுக்கலாம். சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறத நான் நான் காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். இதை நீங்கள் நீங்கள் செஞ்சு பாருங்களேன். அதுக்கப்புறம் நான் நானே சொல்ல மாட்டேன் இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதே அப்படின்னு. கறி சுவையில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நம்ம கறி உண்டையில் எப்படி செய்வோம் அதே மாதிரிக்கு சோயாவில் செஞ்சுருக்கிறது இது. ரெண்டுத்துக்கும் டிஃப்ரெண்ட்டு தெரியாது. இந்த மாதிரி நம்ம உருட்டி ஒரு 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 ஓகேங்க. நம்ம வந்து இப்போ இது கோ அந்த சோயாவில் செஞ்சதை வந்து வந்து நம்ம அந்த இது கரெக்டாக வந்து எல்லா மசாலா சேர்த்து உருண்டை உருட்டி வச்சுருக்கோம். அதை பாருங்கள், இதே மாதிரி நீங்கள் நீங்களும் உருண்டை உருட்டி வச்சுங்க. இப்போ வந்து நம்ம எண்ணெய் தவாவில் எண்ணெய் காய வச்சு நம்ம பொரிச்சு எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து ஒரு பேனில் வந்து எண்ணெயை காய வச்சு நல்லா ஹீட்டாக இருக்குது பாருங்கள், நல்லா ஹீட்டாக இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம வந்து உண்டையை நம்ம பிடிச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த உண்டையை நம்ம மெது மெதுவாக போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே தனித்தனியாக போடுங்க. அப்படியே பொத்து பொத்துன்னு போடக்கூடாது, அப்படியே மெதுவாக போடணும். ஒன்றோட ஒன்று ஒட்டாத போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து இதில் வந்து நம்ம உடச்சக்கடலை ஆட் பண்ணியிருக்கோம், பச்சரிசி ஆட் ஆட் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் ஆட் பண்ணியிருக்கறனால வந்து நல்ல ஒரு நல்ல இது கிரிப்னஸாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நல்லா இது கிறிஸ்பியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வந்து நம்ம ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து இதை எடுக்க வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து திருப்பி விடலாம். ஓகேங்க, இதை பாருங்க, நல்லா இதாயிடுச்சுங்க, நல்லா வெந்துருச்சு. கோலா உருண்டை, சோயா கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இதை பாருங்க, இது எப்படி தெரியணும்னா, இதை பாருங்க, நம்ம இது இது பண்ணும்போது காட்டும் போது இந்த வெங்காயம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வெங்காயம் வெங்காயம் எல்லாம் வந்து அப்படியே இதாயிடுச்சு பாருங்க. இது பிளாக் கலர், இதில் ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு பாருங்க. அப்போனா வந்து நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம், ஓகேங்களா? இந்த சமயத்தில் நம்ம எடுத்துடலாம். நம்ம அடுத்து எடுத்து அது எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்தது வந்து அடுத்தது அடுத்த இதை போட்டுடலாம். நம்ம மெதுவாக போடுங்க, நல்லா சாஃப்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இது வந்து நம்ம அந்த இது சேர்த்துருக்கறனால நல்லா இது உடச்சக்கடலை சேர்த்துருக்கறனால உடம்புக்கும் நல்ல சத்து, பிள்ளைங்க நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், பெரியவங்களும் சாப்பிட்லாம், ஓகேங்களா? ஆனால் அசல் வந்து நம்ம வந்து க கண்டே பிடிக்க முடியாது. இது சோயா சோயாவா இல்லைன்னா கறியான்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க முடியாது, அந்த அளவில் இருக்கும், ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ இதை இதை நம்ம இதை இது வெந்துட்டோடனே எடுத்துட்டோடனே நம்ம முடிச்சிடலாம், அவ்வளோதான் வச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இப்போ கோலாவில் செஞ்ச இது நம்ம சோயாவில் செஞ்ச கோலா உருண்டை ரெடியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இது வந்து உண்மையாகவே ஹெல்த்தியான ஃபுட்டு ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? குழந்தைங்களுக்கு நீங்கள் இதை வந்து உண்மையாகவே செஞ்சு கொடுக்கலாம். ஏன்னா வந்து இதில் உடச்சக்கடலை சேர்ந்துருக்கிறதுனால உள்ள உண்மையாகவே நல்லா இருக்கும், உடம்புக்கு ஹெல்த்தியாக இருக்கும். நீங்களும் சாப்பிடலாம், உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கலாம், ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இது அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இது வந்து நம்ம நம்ம வந்து நம்ம இது நம்ம இது ஹார்டாகவே இருக்காது. இதை பாருங்கள், நம்ம புடுறதுக்குள்ளே இது பாருங்கள் எப்படி வருது பாருங்கள், இதை பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதை பாருங்கள், இன்னொன்று கூட நான் பிட்டு காட்டுறேங்க பாருங்கள். அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இதை பாருங்கள், இதை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா வெந்து நல்லா கிறிஸ்பியாக நல்லா வந்து சாஃப்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நம்ம எடுக்கிறதுக்குள்ளே அப்படியே நம்ம விண்டு வெளியே வருது, அப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.